ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான இந்த கடலை மாவு பச்சரிசி மாவு சேர்த்து நம்ம ஒரு கிறிஸ்பியான காராச்சேவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு கப் கடலை மாவை எடுத்து இதில் போட்டுக்கலாம் பவுலில். இதுக்கு வந்து 1.25 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1.25 பச்சரிசி மாவு, ஒரு கப் கடலை மாவு, 1.25 கப்பு, 1.25 ஸ்பூனு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட ஒரு 3/4 டீஸ்பூன் உள்ள மிளகுத்தூள் கொரகொரப்பாக அரைச்சது இதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேவைக்கு தகுந்த அளவுக்கு நான் அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து 3 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு மாதிரி இடிச்சு கல்லில் போட்டு இடித்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இதில் வந்து நம்ம நல்லா இடித்து வச்சாச்சு பேஸ்ட்டாக. இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த 3 பூண்டு பல்லோட பேஸ்ட்டு. இப்போ இது வந்து இது மகிழம்பு அச்சு. இந்த அச்சில் வச்சு தான் நம்ம புளிய போகிறோம். இந்த வந்து இது மகிழம்பு காராச்சேவுன்னு சொல்லலாம். இதை வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். முதல்ல இதுக்கு கொஞ்சம் ஆயில் வந்து காய வச்சுட்டு அந்த ஆயில் இதில் கலந்துக்கிட்டு மாவை பிசைஞ்சுக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அந்த மாவில் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வெது வெதுன்னு ஒரு ரொம்ப சூடு இல்லாமல் வெது வெதுப்பான ரீஃபண்ட் ஆயில், வெது வெதுப்பான ரீஃபண்ட் ஆயில் ஒரு ஸ்பூன் போதும். நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நல்லா கைவிட்டு பிசைக்கலாம். மாவை நல்லா ஈவனாக அந்த எண்ணெயோட எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப லூஸ் ஆயிராமல் கெட்டியாகவும் இருக்காமல் நம்ம ஒரு பக்குவமாக பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு உள்ள அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போ மாவு நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி இருக்கணும். இதுதான் பதம், பக்குவம். இப்போ இதில் வந்து நம்ம அரை ஸ்பூன் எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கணும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய். நம்ம இது ஒட்டும், எப்படி இருந்தாலும் ஒட்டும். அதனால் அந்த எண்ணெயை லைட்டாக அப்படி இது பண்ணிக்கிட்டு நம்ம மாவு எடுத்துக்கணும்.
இந்த மாதிரிக்கு நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மாவு எடுத்து நம்ம குழாயில் வைக்கிறது நல்லா சௌரியமாக ஈஸியாக இருக்கும். இந்த அச்சு மகிழம்பு வச்சு, இது மகிழம்பு வச்சு இந்த அச்சு இதில் தான் வச்சு நம்ம புளிய போகிறோம். நான் அதுக்கானே சொன்னேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் எடுத்து இந்த குழாயில் தடவிக்கலாம். இல்லை எல்லாம் தடவியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை மாவை எடுத்து இதில் வைக்கணும். அதுக்கு முன்னாடி இது போட்டு திரிவிக்கலாம். பாருங்க, மாவு இப்படி எடுத்தோம்னா இந்த மாதிரில இருக்கணும். இப்படி கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ இதை எடுத்து நம்ம இந்த குழாய்க்குள்ளே போடலாம். இப்போ இந்த குழாய்க்குள்ளே போட்டாச்சு. இப்போ நம்ம அச்சை வச்சு மூடலாம். சரி, இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கட்டையில் வச்சு மூடி வச்சு இந்த குழாயில் இப்போ வச்சு நம்ம புளியணும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாவை நம்ம புளிஞ்சுக்கலாம். இப்படி ஒத்த ஒத்தையாக நம்ம புளிஞ்சு விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். வேக விட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். வரிகரண்டியாலே எடுத்துக்கலாம். முறுக்கு மாதிரியும் சுற்றி விடலாம். நம்ம வந்து இந்த மாதிரியும் புளிஞ்சு விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த சலசலப்பு அடங்கட்டும். இப்போ நமக்கு சலசலப்பு அடங்கிருச்சு. இதை எடுத்துக்கலாம்.
இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இதையும் புழிஞ்சுக்கலாம். இப்படி முறுக்கு மாதிரியும் புழிஞ்சுக்கலாம். இப்போ இதையும் புழிஞ்சுக்கலாம். நம்ம முறுக்கு மாதிரி புளியலாம், உடச்சி விட்ருக்கணும். இதை இப்படி போட்டோம்னா ஈஸியாக அது பாட்டுக்கு வேகும், ஃப்ரீயாக வேகும். அதுக்கு தான் மொத்த ஒத்தையாக நம்ம இது பண்ணிட்டோம்னா ஈஸியாக வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் அப்படி மொத்த ஒத்தையாக புளியறது. அவ்வளோதான், வேகட்டும். நம்ம எல்லா மாவையும் இதே மாதிரியே புளிஞ்சு எடுத்துக்கலாம். வெந்துகிட்டு இருக்கு, வேகட்டும். இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வெந்துருச்சு, இதையும் எடுத்துக்கலாம். ஜல்லடை அதில் எடுக்கல, தண்ணி பட்டுருச்சு இதில், அதனால் அரிக்கரண்டியில் எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம் கருவேப்பிலை. இப்போ இந்த இதை கரைச்சவை நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம உடச்சி வச்சாச்சு. இந்த கருவேப்பிலையை அதில் இதை நல்லா உடச்சி வச்சாச்சு நம்ம கரைச்சவை. இப்போ இதுக்கு வந்து இந்த கருவேப்பிலையும் பொரித்து இதில் போட்டாச்சு. அவ்வளோதான். நாங்கள் நம்ம சூப்பரான மகிழம்பு நம்ம வந்து காராச்சேவு சூப்பராக செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.